மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
சரி பிள்ளைகளே, நாங்கள் மீண்டும் வருவோம். அடுத்ததாக சிறுவர்களுக்கு ஏற்ற அமைப்பாக சித்திரத்தில் சுகமான வழி, லேசான வழி, ஈஸிவே என்ற ஈஸியான வழியாது. அப்போ மீன்கள் எப்படி இருக்கிறது, பூக்கள், மரங்கள், அதை நீங்கள் எப்படி இருக்கிறது ஆரம்பித்து காட்டுறேன். நீங்களும் சரியாக பின்பற்ற வேணும். பென்சில் வரைக்கும் பிடிக்கப்படாது, ஒரு நேராக வச்சு கீறணும். சில பென்சில் வரைக்கும் கீறதாலையும் படம் வருகிறது. பென்சிலை ஃப்ரீயாக ஓட விடணும் சுயாதீனமாக கையில். சிறுவர்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ முதலாவதாக நான் மீனை கீற போகிறேன். மீன் எடுப்பட்டுனா மீன் இந்த மாதிரி கீறுறது பாருங்க. நான் கையை பிடிக்கிறப்போ கீறுற மாதிரி பாருங்க. மீனுண்டா இதுதான் அமைப்பு, இதுதான் இந்த அமைப்பு தான் மீன். இதை இப்படி ஆக்கி வர்றது பால் பார்த்தீங்களே, இப்படி ஒரு வளைவு, கீழ் வளைவு, அதை பாரு. இது சுகமான வழி. பென்சிலாக ஊழ விடணும், கீழே விடணும். இதில் வாய் வரும். மீனுன்னா இதுக்குள்ளே வாய் வரும். இதில் இந்த தலை, முகம், இதெல்லாம் கண் வரும். இதிலே சொட்டு சிதில், பக்க சிறகுகள், இவ்வளோதான். உடம்பு போட்டாலே மீன் என்று சொல்லலாம். மீனோட செதில் பகுதியில் அப்படி மேலுக்கு செதில், அந்த மேலோட தோல், மேல் தோல் மேலுக்கு அது இப்படி தான் இருக்குது. அப்படி இருக்கிறாலே காணும். இதுக்கு வேறு இலகு வழி இல்லை. ஒரு வளைவு, நேர்கோடு இல்லாமல் வளைவு. மீன் கறியான சரி. சில மீன் ஆவண்ட வழி இருக்கும், இது இருக்கும். சில மீன் கிடையாது. நீளமான ஒரு கண் வடிவ மீன். நாங்கள் அப்படி சுலபமாக அப்படி இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, இப்படி வளைச்சு விட்டால் பால், இப்படி ஒரு கண், ஒரு வளைவு, ஒரு வளைவு தான். அது எங்கே இருக்கக்கூடாது. ஒரு கோட்டு ஒரு குறைவாக இருக்கணும். நெடுக திருப்பி அதையும் மீன் குஞ்சு, மீன் பால் இருக்கும், கண் இருக்கும். சரி சரியா. சுலபமாக இருக்கிற முறை மீன் வேறு வட்டம் போடுங்கிறலாம், அதையும் கறி காட்டுறேன். வட்டம் போடுங்கிறோமா, அது சரி. இன்னொரு முறை இருக்குது பாருங்கள். இன்னொரு முறை வட்டத்தை விழுங்குறான், அதுவும் ஒரு சுமார் வட்டத்தை கொண்டு இதை அப்படி எழுத்து விட சரி.
இதே மீன் தான் இப்படிங்கிறான். இதே செய்தில் கூட தெரியும். இதே மீன் தான். இந்த கண்ணுக்கு இசைகள் பின்பால் இங்கே வட்டத்தை போட்டுங்கிறான். நடுவில் பெரிதாக இருக்கும், பிளேன் போல கிளி அது போல இருக்கும். அது இதுக்கும் இந்த வளவு தான், எல்லாம் இந்த வளவு. சித்திரங்களுக்கு யாழ்ப்பாண பிள்ளைகளுக்கு அந்த பழக்கம் இல்லை, இருந்தோண்டு பழக்கம். ஒரு பரிசித்திரம் நின்று இருந்து எழுந்து நின்று போர்டில் இருக்கிறான் சரியான முறை. இருந்தால் அந்த எழுது கணக்கு செய்ய இருக்கலாம், தமிழ் படிக்க இருக்கலாம், இங்கிலீஷ் படிக்கலாம். ஆனால் சித்திரங்களுக்கு எளிமை நின்று தூர தூரம் பார்த்து தான் தான் செய்யாத முறை. அதை ஒருவரும் யாழ்ப்பாணம் அன்றாயபுரத்தை இங்கே யாரும் பின்பற்றுகிறார், ஒருவரும் பின்பற்றுகிறார். சும்மா சாதாரணமாக இருந்து கொண்டு நான் சிந்தனை வராது. எழுந்து நின்று சிந்திக்கிறதும் இதுவும் சிந்திக்கிறதும் ஏன் வித்தியாசம் இருக்குது. சித்திரத்துக்கு மட்டும் அப்படி ஒரு பயிற்சி இருக்கிறான். அதை படிக்கும் பொழுதும் அதனால் நின்று தான் இருக்கிறாங்க. இருந்தால் 50,000 இது உளவியலின்படி அது ஒரு சின்ன இது இருக்குது, டிஃபெக்ட் தாக்கம் இருக்குது. அது எங்களை பொதுமக்கள் அதை சிந்திக்கிற தன்மை ஒரு ஆட்டை பற்றி சரியா கொஞ்சம் நாங்கள் இந்த அனுபவப்படவில்லை சொல் இருந்து ரெண்டு காலத்துக்கும் அதான் நல்ல இருந்தது இல்லை. அவ்வாறு மீன் கறிக்கு போட்டால் என்ன? இனி பறவை கொண்டு வேண்டாம். பறவை சாதாரண பறவை வேண்டாம், சாதாரண பறவை இப்படி போட்டால் கண் வரும், மேலே மூக்கு வரும், காணும் கால் இப்படி ஒரு குருவி. இது பறவை தான். கண் இருக்கு, மூக்கு இருக்கு, குருவி. சொல்ல போடாது. வாய் முகம் வாய் வாய் ஆவன்றதால இப்படி வர்றது குருவி. குருவி இப்படி இப்படி போட்டு புறான் புறா பாருங்க இப்படி வருது இல்லை. அதை நாங்கள் இப்படி எழுத்துட்டா சரி. இதுதான் அந்த முறை. முள்ளுங்கிறன் கண் காது கால் பறவைதான் பறவைகள் சுண்டு நின்று பறவைன்னா தான்.
இது வந்து அமைப்பு எடுத்தால் சரி. கிளிக்கிறதா அது வேறு விஷயம். கிளின்னு சொல்லிட்டு இப்படி வட்டக்கண் வேறு சிவப்பு கோடு இருக்கும். அப்படி கிளின்ற சொண்டு தான் இருக்கும். சொண்டை வளைச்சிக்கிறோம். சிறுவர்கள் இப்படி அமைப்படுது பிராணிகள்லாம் சுகமான முறை. அதை இப்படியான அந்த இறுக்கமாக இப்படி எழுதேக பிடிக்கிறது பென்சிலால் பழகிறது வித்தியாசம். அது உருப்படு எழுதேக இறுக்கி பிடிச்சி பழகிறத லேசாக பென்சிலை விடலாம் சரியாக. பின்பு வேறு இந்த மற்ற பழங்களும் அப்படித்தான். பட்டத்தை கீறி போட்டு ஒரு பழம் வேணால் பட்டத்தை கீறுறது, நடுவில் தண்டு வைக்கிறது. ஒரு பழம் அப்படி ஒரு பழம் குழம்பு பழமும் நடுவில் இருக்கும். அந்த ஆப்பிள் பழம் அதில் தான் கொஞ்சம் மூப்பு வரும், அப்படி வரும், அப்படி வரும், பாம்பு வரும். தக்காளி பழம் ஆப்பிள் பழம் எல்லாம் ஒரு சேப் அது உள்ளது. நாங்கள் பப்பா பழம், பப்பா பழம் அப்படி தான் வித்தியாசம். பப்பா பழம் இது காம்பு தெரியும், பப்பா பழம் இதுதான். பப்பா பழம் எப்படியும் சொல்லலாம். இதுவும் பப்பா பழம் தான், சரிஞ்சிருக்கு. பப்பா பழம் பழ பழம் இப்படி தான் இதே அமைப்பு தான் தெரியும். சரியா? பப்பா பழம் வரும்போது செப்பிழனியும் அவ்வாறு தான். செப்பிழனியும் அப்படி தான். இப்படி மீன் மாப்பிறான் செப்பிழனி இப்படி அவனை போட்டுட்டு வளர்ந்தான். மீன் மாப்பிறான் செப்பிழனி. செப்பிழனி மீனும் ஒரே மாதிரி தான், ஒரே அம்சம். மீன் எப்படி மீன்கள் இருக்கிற ஒரு செப்பிழனி போல மீன்கள் பாருங்க. செப்பிழனி இருக்கிறலாம், இதில் செப்பிழனியும் இருக்கிறலாம், மீனும் இருக்கிறலாம்.
ரெண்டும் 2 in 1. தட்டை பட்ட வடிவமான மீன். இப்படி மீன் இருக்குது. செவில நீர் அமைப்பில் எடுத்து போட்டு மீனாக்கலாம், மீனாக்கலாம். ரெண்டுக்கும் துளவு இருக்குது. இதை எப்படிங்கிறலாம் அப்படியும் வரலாம். மாங்காயும் அப்படிதான். மாங்காயம் மாங்காயம் மாங்காய் தோடும் படம் எல்லாம் இருக்குது. எல்லாம் பட்டமா இப்படி கொஞ்சம் குறுகிய பழங்கள் தான் அவை தங்களோட வயதுக்கு ஏற்றபடி இப்படி. சரி, ஒரு இது எடுப்போம். என்ன இதை இந்த காம்பு நடுக்காம்பு, அதை இதை மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்க ஒழுக்கமாக அதெல்லாம் குரோட்டை இல்லை. இதெல்லாம் நாங்கள் விஷயம் செய்யலாம். பாருங்கோ, இதை பாருங்கோ, இதில் வள்ளம் கூட செய்யலாம். வள்ளம் இந்த இலகுதி போடம் காம்பிலே இருக்கும் இலகுதி ஆகி இதையை வச்சுக்கொண்டு மையமாக இந்த அரைவாசி இதை எடுப்போம். இதில் பாதி இல்லையா, இது பாதியில் இந்த பக்கத்தில் இருப்ப வள்ளம், இதை தொடுத்துள்ள வள்ளம். பெரிய பழங்குற கஷ்டப்படுத்துகிறது. உங்கள் மீன்பிடி துறைமுகங்களில் போய் பார்த்தா இப்படி வள்ளத்தில் மீன் பிடிக்கிறது. இன்ஜினை பூட்டி, இதை மிஷினை பூட்டி, இது இது உள்பக்கம், இது பக்க சைடு. அப்போ இது நம்ம மாவிலிருந்து ஒரு பாதியை வச்சுக்கிறோன்னா வள்ளம் நல்ல சுகமான முறை. வள்ளம் கீறோம்னா அப்போ தான் கீறணும் சுகமான முறை. நீங்கள் தனியாக கீற மாட்டீங்க, சிறுவர்களுக்கு பெரியவர்களும் அப்படி இப்படி தான். வள்ளம் மாவிலையிலிருந்து தான் வள்ளம் வந்தது. வேறு என்ன சொல்லலாம் மாவிலையிலிருந்து சொல்லுங்க நீங்கள். மாவிலையிலிருந்து மீனும் செய்யலாம் போல. மாவிலையில இருந்து மீன் மீன் நீள மீன், பெரிய முதல் மீன் இருக்குது. அதில் மீன் செய்யலாம். இதில் கண்ணை போட்டால் சரி. முதல் மீன் இப்படி தான் பார்த்தீங்களா? மீன் மீன் வந்துடுது. நீள மீன் இருக்கலாம், முதல் மீன் நீளைக்கு உண்டு. இன்னும் அது காட்டுறேன். முதல் மீன் மாவிலை மீன், மாவிலையிலிருந்து முதல் மீன். இது மாவிலை, மாவிலை இல்லை திருமாயிலைன்னு சொல்லலாம். இது எப்படி வரும்? பால் போட்டாச்சு, கண் போட்டுட்டோம், போட்டாச்சு. இது பக்கத்தில் மீன், முதல் மீன். அவ்வளவு திருமாயிலே மீன் எடுக்கலாம். திருமாயிலே இப்படி தான். திருமாயில வெள்ளைப்பூ திருமாயிலேயும் இப்படி தான். அதுக்கும் பெரிய மீன் போடலாம். கண் பார் சிவமாயிலையும் மாவிலையும் கூடுநிலையும் பலவிதமான இதுகள் செய்யலாம். பள்ளம் செய்யலாம், மீன் செய்யலாம், எனக்கு செய்யலாம். யோசிச்சா நீங்களும் யோசிச்சு செய்ய வேணும். நான் தனியாக யோசிக்க முடியாது. அடிப்படை ஐடியா வந்துருக்கு, நீங்கள் யோசிக்கலாம். வேறு பின்பு பாத்திரங்கள், பாத்திரங்கள் பேணி அதெல்லாம் மூலம் முக்கியம். கனடா வந்து சொல்லி பார்க்கறதெல்லாம் தேவை. இது இந்த பேணிகளெல்லாம் பிள்ளையாகிறீங்க. நெஸ்டோமாட்டின் இதுதான் நெஸ்டோமாட்டின் அப்படித்தான் அடியை படைச்சிட்டாங்க நேரப்பட. இதுதான் சரியான முறை. நெஸ்டோமாட்டின் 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 ஜொக்கன்று வீடுகளில் ஜொக்கன்று என்ன பழங்கால ஜொக்கன் பழைய கைப்பிடி போட்டால் ஜக்கண்டு வரும். சரியா? செவ்வக வடிவத்தை எல்லாம் செய்யலாம். சின்னாக்கெல்லாம் பேணி போல என்ன பார் போட்டு கை போட்டால் கைப்பிடி, கைப்பிடி பேக் பெட்டியை செய்கிறது. மற்ற செவ்வக பெட்டி வரலாம். மற்ற செவ்வக பெட்டி முப்பரிமாணம் 3D என்று சொல்கிறீங்க. அதுதான் மேல் பக்கம் சமாந்தரம் சைட் பக்கப்பேர் 1 2 3 முப்பரிமாணம். இது பெட்டி பாக்ஸ், புஸ்தகம் பாக்ஸ், புத்தகம் வீலோட புக், அதுக்கு வித்தியாசம். புத்தகம் இது பெட்டி, பெட்டியை வச்சு கொண்டு தான் நாங்கள் அந்த இது சொல்கிறது புத்தகம் சொல்கிறது. புத்தகமும் அவ்வாறு தான். பாருங்கள், புத்தகம் அவ்வாறு தான். இந்தியாவில் பக்கம் மொத்த புத்தகங்கள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா புத்தகம் 1 2 3 பக்கம் புக், டபுள் ஓகே புக், அது பாக்ஸ். புத்தகம் தான் பேரும். சரி பிள்ளைகளே, அடுத்தது பூவை பார்ப்போமா? பூ செபரசம் பூவை பாருங்கள். செபரசம் பூ இப்படி இந்த 5 பேர் இப்படி வரும்.
மகரந்தம் செவ்வகம் பூ. நாலஞ்சு பேர் பல்லு பல்லாக இருக்கும். இல்லை செவ்வகம் பூ, சாதாரண பூ. இன்னும் ஒரு சாதாரண பூ, மல்லிகை பூ இந்த அமைப்பு, பேர் இந்த அமைப்பு. உலகளை போட பூ மென்மையாக இருக்கணும், மென்மையான கலர் தான் அடிக்கணும் பூக்களுக்கு. பூக்கள்லாம் கணக்கு விதம் இருக்குது. வேறு எப்படி இந்த ரோசா பூக்கிறது சுகமான முறை வட்டம் போடுறது இப்படி ஆகிற பாருங்க. எல்லாரும் கீறக்கூடிய பூவாக தான் கீறணும். அப்புறம் இதையுமே தொடுக்கிறது, அப்புறம் இதையும் தொடுக்கிறது. பார்த்தீங்களா? இது ஒரு காம்பு விதை வரும். இது வர்ணம், இது ஒரு பூ. இதுக்கு நீங்கள் நல்லதுன்னா சரி. இல்லை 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 நிறைந்த உங்களுக்கு பச்சை நிலைமையில பூக்கள் ஒரு மஞ்சள் பூ எடுப்போம். வேணுமா? நீலப்பூ எடுப்போம். சரி சரி, நீலப்பூ அடித்து காட்டப்போம். ஆறு அடிக்கணும். நீலம் நீலப்பூவா, நீல ரோசாப்பூ, சிவப்பு அடிக்கலாம், ரோஸ் அடிக்கலாம்.
அது பூ அமைப்பு. இது அந்த வர்ணம் சரியான இது நீலம் வர்ணம் போடலாம், நீலம் ரோஸ் நிறம் அல்லது மங்கள் சிவப்பு இப்படி வர போடலாம். சரி, பூக்கள் சரியான பாட்டு சாதாரண போடலாம். அப்படி வட்ட பூக்கள் பூக்கள் சரியா? மேசை விரிப்பு, மேசை விரிப்பு நல்ல முறை. மேசை விரிப்பு சாப்பாடு மேசைக்கோ படிக்கிற மேசைக்கோ அது பெருசாக இருக்கும். செப்ப வடிவிலே பெருசாக இருக்கும். செப்ப வடிவிலே பெருசாக இருக்கும், பெருசாக. அது மூன்று மூலையிலும் அதான் படம். அதில் அன்னாசி பழம் அதெல்லாம் வரும். டேபிள் க்ளோத், மேசை சீலை, மேசை சீலை பார்த்தீங்களா? மேசை சீலையில் ஒரு மயிலோட கிரணம், சும்மா ஒரு மயிலாக கறி காட்டுவேன். மயில் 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 தான் பார்த்தீங்களா? மயில் மயில் ஒரு மரம் காட்டு பாதையில் புறப்பட மயில். இது ஒரு வகையான அலங்காரம். காட்டு பத்து புல்லு பத்தேக்க மயில் நிற்குது. சாதாரண இதுக்கு போகிற வர்ணம் துட்டு அலங்காரம் பெறும். நாங்கள் வர்ணம் துறை காட்டக்கூடிய கலைஞரை நிற்க வேண்டாம். நீங்கள் உங்களை விருப்பப்படி நீங்களும் அரைவாசி பங்கு கீற வேணும், செய்ய வேணும். அதுக்காக தான் இப்படி செய்கிறேன். வர்ணம் துட்டு உங்கள் பொறுப்பு.
இது ஒன்று மேசை க்ளோஸ், டேபிள் க்ளோஸுக்கு இப்படி பொறிப்போம், நீளமாக பொறிக்கிறோம் முக்கோணங்கள். இது அலங்காரம், முறுக்கு அலங்காரம். இது ஒரு அலங்காரம், சிறுவர் நல்ல படம். சாதாரண பரணத்துறை சரியாக இருக்கும். சரியா? ரைட். அவ்வாறு இன்னொன்று பாருங்கள். இது அதே சீரன் சீரக வச்சுருக்க சுருக்கமான முறை. இந்த புதிய முறையின்படி தானங்கள் போட போகிறாங்க. 7 8 9 அதுகளையும் அலங்காரம் செய்யலாம். 9 6 7 2 3 இதுகளை வச்சு அலங்காரம் செய்ய போகிறோம் பாருங்க. பெட்டியாகி டபுள் கோடாகி போட்டு பார்த்தீங்களா? தானத்தை வச்சு அலங்காரம், வட்ட தான வட்டங்கள் போட்டு இது வந்து அலங்காரம். எத்தனை விதமான அலங்காரம் இருக்குது. சில அலங்காரம் பூக்கள் மட்டும்தான் அலங்காரம் இருக்குது. ரோசாப்பூ, மல்லிகைப்பூ, அது இல்லை, எழுத்துக்களும் அதுகளும் அலங்காரம் தான், எல்லாம் அலங்காரம். பார்த்தீங்களா ஒரு அமைப்பை பார்த்தீங்களா? தானங்களாலே ஒரு அழகு வந்துடுது. தானங்களாலே ஒரு அழகு வந்துடுது. மூக்கு வச்சு குரு போல இதெல்லாம் அலங்காரம். இதுக்கு நாங்கள் பருவந்துடி பார்ப்போமா? லைட் ப்ளூ எடுத்து பருவந்துடி பார்ப்போம்.
உள்ளே வரணுமா கொடுக்கணுமா? தண்ணி லைட் ப்ளூ, மென்மையான மென்மையான. இதுதான் நீலம். ஒரு அமைப்பான எழுத்துக்களை கொண்டு நீங்கள் சோக்கெல்லாம் போடும்பொழுது நல்லா தடிப்பாகவும் நெருக்கமாகவும் பெறும். இது பிளாக் போர்டு எழுதுகிற வேண்டியாத ஐலான ஹோல்டர் விடும். அதான் விஷயம். இது ஒரு எழுத்துக்களை உருவாக்கப்பட்ட அலங்காரம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.